ஒரு சில சபைகள் அப்படி தீர்த்தம் தெளிப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த போதகர் அப்படியே நடந்து வருவார், தீர்த்தம் தெளிப்பாங்க. அந்த தண்ணி பற்றாதா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் மண்டையில மோதிக்கிட்டு ரத்தம் வர்ற அளவுக்கு டமால் டுமால் இடிச்சுக்கிட்டு லேசா ரெண்டு சொட்டு வந்த உடனே தான் அந்த நிம்மதி, ஆஹா தீர்த்தம் கிடைத்து விட்டது. இந்த மூட நம்பிக்கை கிறிஸ்தவ சபைகளிலே இருக்கிறது. இன்னும் சில இடங்களை அவர் கிறிஸ்தவ அப்படி கொண்டு வருவார், அப்படி இலையை எடுத்து எடுத்து அப்படி தெளிச்சு விட்டுக்கிட்டே போவார் போதகர். இங்கிருந்து அங்கே போறது, அங்கிருந்து இங்கே வருகிறது. இதையெல்லாம் தவறு என்று சொல்லிக்கொண்டு ஒரு கூட்டம், நீங்களும் நானும் தான் வெளியில வந்தோம். ச்சே இதெல்லாம் ரொம்ப தப்பியா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்த நாமளே அதை விட பயங்கரமான மூட நம்பிக்கைகளில் விழுந்து கிடந்தோம். தங்கச்சாவி திட்டத்தில் விழுந்து கிடந்தோம், செங்கல் திட்டத்தில் விழுந்து கிடந்தோம். அப்புறம் வேற என்ன இருக்கு, என்னென்ன இருக்கோ எல்லா திட்டங்களிலும் விழுந்து கிடந்தோம். எது நம்மளுடைய ப்ரையாரிட்டி எது தெரியுங்களா? தேவன் கிடையாது. யார் என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் வீட்டில் சோறு பொங்கணும் என்கிற அந்த ப்ரையாரிட்டி. நல்ல சாப்பாடு இருக்கு, வீடு இருக்கு, என் காரு கூட இருக்கு, இல்ல இல்ல அதெல்லாம் பத்தாது, இதுக்கு மேலேயும் ஏதாவது வேண்டும், யாராவது இதுக்கு ஏதாவது வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்களா அப்படின்னு ஓடணும். அதற்கு பெயர் தேவனை தேடுகிறது இல்லை.